18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
வணக்கம் மக்களே. ஒரு வழியா பொங்கல் கொண்டாட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் பணியிடங்களுக்கு பயணத்தை தொடங்கி இருப்பீங்க. சேஃபா வாங்க. அதே உற்சாகத்தோட இன்னைக்கான தர்பாரை தொடங்கிடலாமா?
ஏ செம சீனு பூ.
ஒட்டுமொத்த உலகத்தின் பார்வையும் அப்படியே இந்தியா பக்கம் புருவத்தை உயர்த்தி பார்க்க வச்ச நம்ம குகேஷ்க்கு கேல் ரத்னா விருது வழங்கி கௌரவிச்சிருக்கிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு.
मेजर ध्यानचंद खेल रत्न पुरस्कार प्रदान किया जाता है। श्री गुकेश डी।
இதே போல பாரா ஒலிம்பிக் போட்டியில சாதனை படைச்ச நம்ம வீராங்கனைகள் துளசிமதி முருகேசன், மனிஷா ராமதாஸ், நித்யஸ்ரீ இந்த மாதிரியான வீராங்கனைகளுக்கும் அர்ஜுனா விருது வழங்கி கௌரவிச்சிருக்கிறாங்க.
उन्होंने 2024 में पैरालंपिक्स। सुश्री नित्या श्री सुमति सिवन।
சமூகம் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்ல மிக பிரதானமான பிரச்சனையா இருக்கிறது திருமணத்தை மீறிய உறவு. இப்படி ஒரு நிகழ்வு உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கு. தன்னுடைய ஆண் நண்பரோட பெண் ஒருத்தங்க கார்ல பயணம் பண்ணிருக்கிறாங்க. எப்படி என்னை மீறி போறீங்க அப்படின்னு நடுவுல கணவர் நிக்க அவரையும் அப்படியே பேனட் மேல உட்கார வச்சு அப்படியே தள்ளிட்டு போயிருக்காங்கன்னா பாருங்க. எனக்கு தெரியும், எனக்கு அரசாங்கத்துல என்னென்ன நடக்கும் எப்படி நடக்கும் எல்லாமே எனக்கு அக்கு வேற ஆணி வேற தெரியும். நல்லா பயங்கரமா சிறப்பா பண்ணுவேன். அவங்க கொடுக்குற காசையும் உங்க ஒழுங்கா செலவு பண்றதில்ல, அப்புறம் காசை கொடுக்கல காசை கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் நியாயமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க ஒருத்தங்க. யாருன்னு பாருங்க.
நல்லபடியா பண்ணுவேன். என் மேல நம்பிக்கை இருக்குல்ல.
மக்களுக்காக நாங்கள் செஞ்சே ஆகணும். ஏன்னா எனக்கு வந்து அரசாங்கத்தில் என்ன என்ன வேலை அப்படிங்கிறத முழுசும் தெரிஞ்சிருக்கு. அதனால இதை என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. ஏன்னா மத்திய அரசு பணம் கொடுக்கறதையே நீங்கள் வாங்கி ஒழுங்காக செலவு பண்ண மாட்டேங்கிறீங்க. நீங்கள் செய்யறது எல்லாமே வீண் செலவாக இருக்கு.
உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பரபரப்பா நடந்து முடிஞ்ச பிறகும் தொடர்ந்து பரபரப்பு நீடிச்சுட்டே இருக்கு. என்ன அப்படின்னு பாக்குறீங்களா? துணை முதலமைச்சரோட பையன் உட்காரத்துக்காக அங்க நிறைய பேர் எழுப்பப்பட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் நியாயமாங்க அப்படின்னு முன்னாள் அமைச்சர் விமர்சிச்சிருக்கிறார்.
அவருடைய மகன் உதயநிதி உலக பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு வந்திருக்கிறார். அந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்தவர் அவர் மட்டும் இல்லை, அவரோடு அமர்ந்திருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர், IAS படித்தவர், ஒரு பெண் அதிகாரி. இந்த ஆட்சியில அதிகாரிகள்லாம் எப்படி இந்த ஆட்சியில் நடத்துகிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு மாவட்ட ஆட்சித்தலைவரை நேற்று பார்த்தா அவருடைய மகன் இன்பநிதிக்காக பார்த்தீங்கன்னா எழுந்திருக்க சொல்றார் அமைச்சர். இவரும் பேசாம கண்டுக்கிடாம அவரை உட்கார வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்பநிதியோடு வந்த தொண்டை அடுத்து அவங்களுடைய நண்பர்களையும் அவங்களுக்கு முன்வரிசையில இடம் அனுபவிக்கிறாங்க. அனுபவிக்கட்டும், இன்னும் ஒரு வருஷம் தானே, அப்புறம் மக்கள் எங்க எந்த இடத்துல வைக்கிறாங்கன்னு தெரியும்.
யாருப்பா நீங்க எல்லாம்? நீங்க பாட்டுக்கு கொடியை தூக்கிட்டு வரீங்க. அதான் சொல்லியாச்சுல்ல, உங்களுக்கும் கட்சிக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியாச்சுல்ல, நீங்க எங்க திடீர்னு வரீங்க? இப்படி பாட்டு நீங்க பாட்டுக்கு சொந்தம் கொண்டாடுறதுக்கு கொஞ்சம் கூட ஒரு இதுவா இல்லையா உங்களுக்கு அப்படின்னு புதுச்சேரியில இருந்து ஒரு குரல் எழுந்திருக்குது.
வெவ்வேறு விதத்தில் இனிமே மீட்குழு, இனிமே வந்து என்ன கேட்டால் நிவாரண குழு, மீட்பு குழு, அணைக்குழு, ஆட்டுக்குட்டி குழு, கோழி குழு என்கின்ற பேரில் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிக்குது, அதிமுக பேரை சொல்றதுக்கு உங்களுக்கு எவனுக்கும் யோக்கியது இல்லடான்னு சொல்லிட்டு, அதிமுக கொடியை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லடான்னு சொல்லிக்குது. அப்படிப்பட்ட நபர்கள் இன்றைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பை மீறி அதிமுக என்கின்ற பேரை வந்து இன்னைக்கு வந்து பயன்படுத்தி கொண்டு அதிமுக கொடியை பிடிச்சி ஆட்டின்னு வரீங்க. உங்களுக்கு வெக்கமா இல்லை? உங்களுக்கு வெக்கமா இல்லை? நீங்களாம் வந்து அரசியல் அரங்கில் காணாமல் போய் எப்படிப்பட்ட நபர்களாலும் சொல்லிட்டான். இன்னைக்கு கூட ஒருத்தர் விதவிதமாக ஒருத்தர் வந்து கொடி கட்டிக்கிறாரு. இவங்களாம் யாரு? இந்த கட்சிக்கு உழைத்தவர்கள் அவங்க. இந்த கட்சியினுடைய அடிமட்ட தொண்டனுடைய உழைப்பை சுரண்டி சாப்பிட்ட கூட்டங்கள் இவங்கெல்லாம். இவங்கெல்லாம் அடக்கின்னு போயிடணும். நீங்க இந்த கட்சியை அழிப்பதற்காக இன்றைக்கு வந்து மார்வேஷ போட்டியில் வர மாதிரி வரீங்க. எப்படிப்பட்ட நபர்கள், இந்த கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள், எந்த விதமான விதத்தில் வந்தாலும் சரிதான், அதிமுகவை உங்களால் அழிக்கவோ ஒழிக்கவோ ஒண்ணுமே செய்ய முடியாது.
நான் கூட தொடக்கத்துல பெருசா ஒன்றும் சோபிக்க மாட்டாருன்னு நினைச்சேன். ஆனா காலம் போக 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 ரொம்ப பொறுமையா தான்ப்பா ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்றாரு, பண்பட்டு இருக்காரு, அப்புறம் எதிர்காலம் இருக்குது அப்படின்னு முன்னாள் அமைச்சர் ஒருத்தர் விஜயை பத்தி பேசியிருக்காரு. அப்படி
நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வருகின்ற பொழுது இவரால் நிலைக்க முடியுமா, நீடிக்க முடியுமா என்ற ஒரு ஐயப்பாடு இருந்ததெல்லாம் உண்மைதான். இன்று அவர் நிதானத்தை பார்க்கின்ற பொழுது, அவருடைய நடவடிக்கையெல்லாம் பார்க்கின்ற பொழுது ஒரு ஒரு அரசியல் தலைவர்கள் இயங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பக்குவப்பட்ட ஒரு அரசியல் நோக்கி செல்கிறார். ஆகவே அவருடைய திமுக மீது வைத்திருக்கின்ற அதிருப்தி என்பது நிச்சயமாக எங்களுக்கு பலம்தான். இந்த ஆட்சி மீது அவர் சொல்கின்ற குறைகள் எல்லாம் அண்ணா திமுக மட்டும் சொல்லிக்கொண்டே இருந்தால் இவர்களுக்கு பிடிக்காது சொல்கிறார்கள் என்று சில பேர் சொல்வார்கள். நடிகர் விஜய் அவர்களும் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் என்ற இயக்கத்தை ஆரம்பித்து அவருடைய பிரதான கொள்கையே வந்து திமுகவுடைய ஆணவ அரசியலை, அடக்குமுறை அரசியலை, அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் தான் உருவாக்கப்பட்ட காரணத்தினால் அது வரவேற்கத்தக்கதுதான்.
ஆளாளுக்கு ஏகப்பட்ட விஷயத்தை சொல்லிட்டே இருக்க, அதுக்கு இவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க.
மக்களை பொறுத்தவரையிலும் திராவிட முன்னேற்ற கழகம் மிக பெரிய அளவிலே மக்களுக்கான திட்டங்களை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் செல்கின்ற இடங்களெல்லாம் 100% வெற்றி என்று சொல்வதில்லை. 100% வெற்றி என்று யாரேனும் பிரச்சாரத்திலே ஒரு பெண்கள் எங்களுக்கு சொன்னால் அருகிலே இருக்கின்ற பெண்கள் அது என்ன 100%, 200% வெற்றி, இது உதயசூரியன் சின்னம் வெற்றி பெறப் போகிறது என்று சொல்கிறார்கள். எனவே எங்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பை மக்கள் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 4 நாட்களாக நாங்கள் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றோம். கிட்டத்தட்ட 33 வார்டிலே 9 வார்டிலே எங்களுடைய பிரச்சாரத்தை வீடு வீடாக தெரு தெருவாக சென்று மக்களை சந்தித்து வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே மக்களுடைய ஆதரவு இருக்கிறது என்பதை நாங்கள் கண்கூடாக கண்டிருக்கின்றோம்.
பொங்கல் திருவிழாவை தொடர்ந்து இனி அடுத்தடுத்த ஊர்களில் அப்படியே திருவிழாக்கள் தொடங்கும். இது திருவிழாக்களுடைய காலம்தான். இப்ப பாருங்க, ஸ்ரீரங்கம் பக்கத்துல வனபத்திர காளியம்மன் கோவில்ல குடமுழுக்கு விழா நடந்திருக்கு. 1008 பால் குடத்தை சுமந்து காளி வேடம் போட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு களை கட்டிருக்கு ஊரே. குன்னூர்ல இப்படித்தான் படுகரின மக்கள்லாம் ஒரு 6-7 கிராமத்தை சேர்ந்த மக்கள்லாம் ஒன்னா சேர்ந்து திருவிழாவை கொண்டாடி தங்களுடைய பாரம்பரிய நடனத்தெல்லாம் ஆடி ஆட்டம் பாட்டம்னு செலிப்ரேட் பண்ணிருக்கிறாங்க.
எங்க ஆரூர் எட்டு மக்கள் எல்லாம் சேரும் ஏற்ற வேண்டியோ ராமன் ரித்திக் ஒன்னமில்லை 100 பேர், சிங்காரி தென்துறை 200 பேர், சந்தோஷ் அப்பச்சி. எங்க ஆரூர்.
இப்படி ஊர் திருவிழாக்கள்லாம் ஒவ்வொரு ஊர்லயும் களை கட்டிக்கிட்டே இருக்க பொங்கல் பண்டிகையோட நீட்சியா அறந்தாங்கில மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடத்தி இருக்கிறாங்க. அப்படியே காளைகள் அப்படியே சீறி வர்றத ரெண்டு பக்கமும் மக்கள் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணி ரசிச்சு பார்த்திருக்கிறாங்க.
இப்படி தமிழ்நாட்டோட பல்வேறு பகுதிகளில் ஜல்லிக்கட்டு போட்டி பிரபலமா நடத்தப்படுதோ, அப்படி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எருது விடும் போட்டி பயங்கர பிரபலம். இப்படிதான் கிட்டம்பட்டியில என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா எருது விடும் போட்டி நடத்திருக்கிறாங்க. ரெண்டு பக்கமும் மக்கள் நின்று கைத்தட்டி ஆரவாரம் பண்ண காளைகள் சீறி பாஞ்சு ஓடுற காட்சி இருக்கு பாருங்க, அமோகம்.
Camera roll action.
ஆனா நியாயம்தாங்க, அவரோட ஃபீலிங்கு நியாயம்தான். கைத்தட்டி பாக்குறீங்க, செலிப்ரேட் பண்றீங்க, ஆஹா ஓஹோன்றீங்க. ஆனா வெற்றி இயக்குநர்கள் பட்டியல் பேர்ல எப்பயுமே என்னுடைய பேர் வரதில்லைன்னு ஆதங்கப்பட்டிருக்காரு. நியாயமா தான் படுது எனக்கு என்னமோ.
கமர்ஷியல் படம் பெரிய வெற்றி அடையும், ஆடியன்ஸ் ரசிப்பாங்க, கூட்ட கூட்டமா எல்லாம் வரும். பட் உள்ள எனக்கு மட்டும் ஒரு சின்ன ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கான பெரிய அப்ரிசியேஷன் இருக்காது. ஒரு குட் டைரக்டர்ஸ் லிஸ்ட் போட்டோம்னு வைங்களேன், இவ்வளவு இட்டு கொடுத்துட்டு அதுல என் பேர் இருக்காது. ஆனா வந்து இப்ப கமர்ஷியல் ஓகே, இவ்வளவு இட்டானாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன இது இருக்கு. அதுக்கான ஒரு பொசிஷன் இன்னும் எனக்கு கிடைக்கலன்ட்டு. பட் அதை பத்தி கவலையும் படுறதில்லை. நான் என் கடன் பணி செய்து கிடப்பதே தான் என்னோட கொள்கை.
எப்பா நீ நல்லா நடிப்புன்னு மட்டும்தானப்பா எனக்கு தெரியும், இன்னும் ஏகப்பட்ட திறமையை உள்ள வச்சிருக்கிறியா, பயங்கரமா பின்ற போப்பா இப்படின்னு நம்ம நடிகர்கள் பயங்கர திறமைகளை அப்பப்ப வெளிப்படுத்துவாங்க. அந்த அந்த அரசியல் கருத்து சொல்றது, சைக்கிள் ஓட்டுறது, கார் ஓட்டுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுவாங்க. நடிப்பை தாண்டி மற்ற விஷயங்கள் அவங்க பண்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்னு மக்கள் கிட்ட கேட்டிருக்கோம். மக்கள் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. பாப்போமா?
அவங்கவுங்களோட விருப்பத்தை அவங்க செய்யறாங்க, அவ்வளவுதான். அவங்க லைஃப்ல அவங்களுக்குன்னு ஒரு கோல், இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்குல்ல, ஸோ அதான் அவங்க பண்றாங்க. என்ன துறையில நம்ம இருந்தாலும் நமக்குன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல ஒர்க் பண்றது நல்லது.
அவங்கவுங்க அவங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டு சூஸ் பண்ண ஒரு ஃபீல்டாக இருந்தாலும், இப்போ எனக்கு நான் ஒரு இதில் ஒர்க் பண்ணுவேன், பட் வேற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி அவங்கவுங்க அவங்களோட பர்சனல் லைஃப்லேயும் இருக்காங்க. ஸோ எனக்கு ரொம்ப நல்லா தான் தெரியுது, ஹாப்பியாக தான் தெரியுது.
இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா அஜித் எடுத்திங்கன்னா வந்து அவர் இந்த திரைப்படங்களில் இருந்துட்டு அவர் வந்து ஒரு கார் ரேஸே போகிறாரு, ஒரு நல்ல நேம் வாங்கி கொடுத்துருக்காரு. அவருக்கு வந்து அந்த நேமுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த ஃபீல்டுக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து சூட்டபுள் ஆகிறாரு. விஜய் எடுத்துங்க, விஜய் வந்து அரசியல் வராரு.
உதாரணத்துக்கு லாரன்ஸ், இப்போ கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா புனித் ராஜ்குமார், நார்த்தில் பார்த்தீங்கன்னா சானோஸ் சாடோஸ் இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா நலத்திட்ட உதவிகள்லாம் செஞ்சுருக்காங்க.
நடிகர் நடிகைகள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து ஏழை மக்களுக்கு வந்து அவங்களால முடிஞ்ச உதவியெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது போல சமுதாயத்தில் நடக்கிற பிரச்சனைகளை அவங்க வந்து குரல் கொடுக்கலாம்.
எவ்வளவு தமிழ்நாட்டுல பலதரப்பட்ட மக்களுக்கு வன்கொடுமைகள் நிறைய நடந்திருக்கு. அன்னைக்கு ஒரு சின்ன கண்டனம் கூட கண்டிக்க கூட தெரியாத நடிகர் இன்னைக்கு வந்துட்டு நான் அம்பேத்கரை பேசுறோம், பெரியாரை பேசுறோம், காமராஜரை பேசுறோம்னு சொல்றாங்களே, இது எந்த விதத்துல ஏத்துக்கக்கூடிய விஷயமா இருக்கும்?
நடிகர்கள் நடிகைகள் அப்படின்னு கிடையாது, யார் வேணா ஒரு கருத்து சொல்லலாம். ஆனால் ஒரு சென்சிட்டிவான கருத்து சொல்லும்போது அது நடிகராகட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும், அதில் வந்து அந்த விஷயத்தில் நம்ம நேர்மையாக இருக்கணும் அப்படின்றத பார்க்கணும், கட்டாயம் பார்க்கணும்.
ஸோ கிரிட்டிசிசம் வர்றதுனால வந்து அது ஆக்சுவலாக எப்படி இருந்தாலும் வந்து தான் வரும்.
நான் பார்க்குறேங்க 1008 சொல்ல தானே செய்வாங்க, அதுக்கு நான் அவங்க பண்ண முடியாமல் இருக்கலாமா?
அது வந்தாவே 1000 விமர்சனங்கள் வரதான் செய்யும். இந்த மாதிரி விமர்சனங்களை தாண்டி எவ்வளோ பேர் சாதிச்சு காட்டியிருக்காங்க.
ஏற்கனவே இதுக்கு உதாரணம் வந்து நம்ம பொன்மன செம்மல் எம்ஜிஆர் இருக்காங்க.
ஏப்பா அவர் தான் பாலத்து மேலே ஏறத்துக்காக கரெக்டாக வந்து வண்டியை நிப்பாட்டி இருக்கிறாரு. முன்னாடி வர்றப்ப கொஞ்சம் பார்த்து வரது இல்லையா? அங்கே பாருங்க, பஸ் ஒன்று என்ன பண்ணுதுன்னா முதியவர் ஒருத்தர் மேலே பயங்கரமாக வந்து மோதி விபத்து ஏற்படுத்தியிருக்கு. நல்ல வேலையாக அவர் தப்பிச்சிட்டாரு. கொஞ்சம் சூதானமாக இருங்கப்பா. இந்த வண்டி ஓட்டுறப்ப எப்பயுமே கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ஏன்னா விபத்து ஏற்பட்டுருச்சுன்னா உங்களுக்கு மட்டும் நட்டம் இல்லை, வெளியில இருக்கிறவங்களுக்கும் பயங்கரமான சேதம் ஏற்படும். இப்படி தான் குஜராத்தில் ஒரு வண்டி என்ன பண்ணிருக்குன்னா கட்டுப்பாட்டை இழந்து ஒரு பெட்டி கடை மேலே மோதி இருக்கு. நல்ல வேலையா அங்கே இருக்கிறவங்களாம் காப்பாத்திட்டாங்க. இருந்தாலும் கொஞ்சம் சூதானமா இருங்க, கவனமா வண்டி ஓட்டுங்க. திருடணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் கோவிலா இருந்தா என்ன உண்டியலா இருந்தா என்னன்னு ஒரு முடிவுக்கு வந்து ராஜஸ்தான்ல திருட ஒருத்தன் கோவிலுக்குள்ள புகுந்து உண்டியலை உடைச்சு கிடைக்கிற மொத்தத்தையும் வாரி சுருட்டிட்டு எடுத்துட்டு போயிருக்க. அப்படி அப்புறம் ஜாலியாக பார்த்துருப்பீங்க, சிரிச்சிருப்பீங்க. முன்னாடியே சொன்னதுதான், ஊர்ல இருந்து மறுபடியும் கிளம்பியிருப்பீங்க. கொஞ்சம் சூதானமாக சேஃபாக டிராவல் பண்ணுங்க. மறுபடியும் இதே மாதிரி ஒரு தர்பாரில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது நான் நந்தா. இது 18 Darbar.
18 Darbar.
வந்துட்டாயா வந்துட்டாயா.